ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ ஹ. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும். இன்னொருத்தங்கிட்ட வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும். அதுக்காக பிள்ளைகளை படிக்க வைக்குவோம், பல பட்டங்கள் வாங்க வைப்போம். அவங்க பிள்ளைகளையும் அதே மாதிரி படிக்க வைப்பாங்க, பல பட்டங்களை வாங்க வைப்பாங்க. எதுக்கு? இன்னொருத்தங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா நம்மளால் உயிர் வாழ முடியும் அப்படின்ற ஒரு தற்குறித்தனத்துக்களோட வாழ்கிறதுக்கு. இந்த உலகத்திலே இந்த மனுஷனை தவிர அப்படி ஒரு தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கையை எந்த ஒரு உயிரினமும் வாழ்கிறதில்ல. இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த அரசியல் தலைவர் கிடையாது. ஏன்னா அவங்க சேவை செய்ய வந்தவங்க கிடையாது. அவங்க இதே தற்குறித்தனத்தில் சொகுசாக வாழலான்னு சம்பாதிக்க வந்தவங்க. அவங்க போய் மாற்றுவாங்களா இதவ? நான்லாம் அரசியலுக்கு வந்தேன்னா ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலைக்கு போய் தேவையில்ல, எதுக்குமே பஞ்சமில்லாமல் ராஜா ராஜா மாதிரி ராணி மாதிரி வாழலாங்க. அப்படி ஒரு வாழ்வியலை மக்களுக்கு ஏற்படுத்த முடியுங்க. ஏங்க இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாத காது கேட்காத ஒரு பெரியவர் வந்து பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் போட போயிருக்கிறார். பின்னாடி வந்து திமுக கட்சியில் வந்து கொடி காரில் வந்து கொடி வச்சுட்டு சில பேர் வந்திருக்காங்க, பெட்ரோல் போட வந்திருக்காங்க. அவர் என்ன பண்ணிக்கிறார், பெட்ரோலை போட்டு சேஞ்சை வாங்கிட்டு பைக்கை மூவ் பண்ணி விட்டுருக்காரு. இவங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு ஆட்டுங்குது. ஏன்னா ஆளுங்கட்சியை நாங்கடா, நாங்கள் வந்து ஆட்சி செய்கிறவங்களே, நாங்கள் எங்களுக்கு வழி விடாமல் எங்களுக்கு வந்து நிற்க வைக்கிறானே காக்க வைக்கிறானேன்ட்டு இவங்க ஏதோ பேசியிருக்காங்க. அவர் பதிலுக்கு ஏதோ ஏன் பொறுக்க மாட்டியா அப்படின்னு ஏதோ பேசியிருக்கிறார், இப்போ சைகை காட்டியிருக்கிறாரு. உடனே போய் பலா பலான்னு அடிச்சிட்டு இருக்காங்க, பயங்கரமாக அடித்து போட்டுக்கிறாங்க. ஏங்க அடித்ததில் அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துன்னுக்குறாங்க. இன்ன வரைக்கும் 5 நாள் ஆகுதா, இன்னும் அடையாளம் தெரியல, அவங்க யாருன்னே வந்து ஆக்ஷன் எடுக்கலையா. அவ்வளோ வீடியோ ஃபுட்டேஜ் இருந்து அவ்வளோ தெளிவாக ஒரு வீடியோ தெரிஞ்சு ஆக்ஷன் எடுக்கலையா. காரணம் என்னன்னா, மக்களாகிய நீங்கள் சிந்திக்கணும். அரசியல்வாதிகளோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? யாரா நீங்களாம் தற்கூரிங்க, எலெக்ஷன் டைமில் 1000 500 வாங்கின்னு ஓட்டு போடுற தற்கூரிங்க, உங்களுக்கு ஒன்றுனா உடனே ஆக்ஷன் எடுத்துடணுமா? அவங்கெல்லாம் எங்களுக்காக காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக குடும்பம் குடும்பமாக எங்கள் கொள்கைக்காக எங்கள் கழகத்துக்காக போராடுறவங்கடா, எங்கள் கழகத்துக்காக உழைக்கிறவங்கடா, எங்கள் போட்டாவை பதக்கமாக நெஞ்சில் வச்சுன்னு சுற்றுறவங்கடா. இன்றைக்கி எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நாளைக்கு என்னோட பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கடா. அது பர்மனெண்ட் ஓட்டுடா. நீங்கள் யாரா தற்கூரிங்க, இன்றைக்கி எனக்கு ஓட்டு போடுவீங்க, நாளைக்கு வேற ஆளுக்கு ஓட்டு போடுவீங்க. நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஆளாத கட்சியாக இருந்தாலும் அவங்கள ஓட்டு எங்களுக்கானதுடா, நாங்கள் ஆட்சி செய்கிறதே அவங்களுக்காக தான்டா அப்படின்ற ஒரு நிலமை.